கண்ணெதிரே தோன்றினாள்.
சந்தோஷ் உனக்கு இப்போ ஒரு லொகேஷன் ஷேர் பண்ணுவான். ஏன் எதுக்குன்னு கேட்காம முதல்ல இங்க வந்து சேரு. நாங்க எல்லாருமே இங்க தான் இருக்கோம். சீக்கிரம் வா.
அத்தை நான்
சந்தோஷ், உடனே இந்த லொகேஷனை சிவாவுக்கு ஷேர் பண்ணு.
அத்தை சரி அத்தை,
சிவா சார் அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டேன்.
சிவா, இன்னைக்கு நீ வந்து அந்த சக்திக்கு ஒரு முடிவு கட்டு. இல்லனா அவ உன்னையும் இங்க இருக்கிற யாரையும் நிம்மதியா இருக்க விட மாட்டான். உன்னை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரையும் அந்த இடத்துக்கு வர வச்சு பெரிய டிராமா பண்ணி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கா. நீ கொஞ்சம் சீக்கிரம் வா சிவா.
என்ன மேடம், சிவா சார் யாரோ கத்தியால குத்திட்டு தான் சொன்னீங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லையே. சிவா சாரை கத்தியால குத்திட்டாங்கன்னு உங்ககிட்ட ஃபோன் பண்ணி யார் சொன்னா?
இதோ இங்க நின்னு அழுது டிராமா பண்ணிட்டு இருக்காளே, இவதான் எங்க கிட்ட அப்படி சொன்னா. இவ சொன்னதை கேட்டதும் ருத்ரா நாங்க எல்லாருமே பதறி அடிச்சிட்டு வந்து இங்க பார்த்தா நீங்க சொன்ன மாதிரிதான் அதுக்குண்டான எந்த அறிகுறியுமே தெரியல. ஏன் இப்படி போய் சொன்னேன்னு கேட்டா, இல்ல நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன், நான் சொல்றதெல்லாம் உண்மை, இது செத்து போன எங்க அம்மா மேல சத்தியம்னு டயலாக்லாம் விட்டு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா.
இத பாருமா, என்ன நடந்துச்சு, எதை நீ உன் கண்ணால பார்த்த, இது எல்லாத்தையும் எனக்கு தெளிவா சொல்லு.
நீ சொன்ன மாதிரி கத்தியால குத்துப்பட்டு பேச்சு மூச்சு இல்லாம கிடந்த ஒரு மனுஷனால திடீர்னு எப்படி இங்கிருந்து போயிருக்க முடியும்? அதுவும் உனக்கு தெரியாம.
அதான் சார் எனக்கும் என்ன ஆச்சுன்னு புரியல.
சரி, சிவா சார் கத்தியால குத்துப்பட்ட விஷயம் உனக்கு எப்படிமா தெரிய வந்துச்சு?
சிவா சார் தான் சார் எனக்கு கால் பண்ணி சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
அவரோட நம்பர்ல இருந்து எனக்கு போன் வந்தது. அப்ப அவரு உன்னையும் என்னையும் சேர விடாம தடுக்கிறாங்க, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அதனால என்ன கத்தியால குத்திட்டாங்கன்னு சிவா சார் தான் சார் என்கிட்ட சொன்னாரு.
இப்படிதான் இன்ஸ்பெக்டர், நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அது எல்லாத்துக்குமே பதில் வச்சிருப்பா. ஆனா அதுல ஒண்ணு கூட உண்மை இருக்காது. ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு ஓயாம ஓராயிரம் பொய் சொல்லிக்கிட்டே திரியிறா. கொஞ்ச நாளாவே இவ மனநிலை சரியில்லாம பைத்தியம் மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா.
என்னது பைத்தியமா?
இன்ஸ்பெக்டர், அப்படிலாம் எதுவும் இல்லை. சமீபத்தில் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதனால சக்தி மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் அவ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆமா இன்ஸ்பெக்டர், இவர் சொல்ற மாதிரியே அதான் உண்மையான காரணம். சக்தி ரொம்ப நல்ல பொண்ணுதான்.
இப்போ உனக்கு சந்தோஷமா? பாத்தியா, உன்னால யாருக்கும் நிம்மதி இல்லாம எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் ஆயிருக்குன்னு.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? என்ன என்கொயரி பண்ண விடாம நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன எதுக்குங்க வர சொன்னீங்க? ஏமா, உனக்கு எந்த நம்பர்ல இருந்து போன் வந்தது? அந்த நம்பரை காட்டுமா.
இருங்க சார், இதோ காட்டுறேன். சார், எனக்கு சிவா சார் நம்பர்ல இருந்து தான் போன் வந்துச்சு. ஆனா இப்ப எடுத்து பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை சார். எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிமா தெரியுது? லூசு மாதிரி தெரியுதா? மேடம், இந்த பொண்ணை உங்க வீட்டில் வச்சிருக்கிறது நாளைக்கு உங்களுக்கே பெரிய டேஞ்சரா வந்து முடியும். இல்லாத ஒன்ன இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்க இந்த பொண்ணு முயற்சி பண்ணுது.
என்னாச்சு? எதுக்கு என்ன இவ்வளோ அவசரமா வர சொன்னீங்க?
சிவா சார்,
என்ன உங்களை தான் கேட்குறேன். ஏய்,
இங்க இருக்கிற யாரும் நம்மள நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. உங்களுக்கு ஒண்ணும் ஆகல. நான் இத்தனை நாள் வேண்டின வேண்டுதல் வீண் போகல. உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுல்ல? நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுல்ல சார்?
அத்த.
என்ன பேசுற? ஏய், என்ன லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? இங்க இருக்கிற எல்லாரையும் மறுபடியும் பைத்தியமாக்குறதுக்கு புதுசா டிராமா கிரியேட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா சிவா, உன்னை யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்லி எங்க எல்லாரையும் இங்க வர வச்சான். இப்ப என்னடானா நீ வந்ததும் உன்னை கட்டி புடிச்சு இப்படி பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாண்ணா, அனிதா சொல்ற மாதிரி கொஞ்ச நேரத்துல எங்க எல்லாரையும் பதட்டப்படுத்தி கிறுக்கு பிடிக்க வைக்கிற மாதிரி எங்க எல்லாரையும் சுத்த வச்சுட்டா.
சிவா, அம்மா நான் சொல்றேன், இன்னைக்கு இதுக்கே கையோட ஒரு முடிவு கட்டியே ஆகணும் சிவா. இல்லன்னு வையேன், இவளோட அராஜகம் நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிக்கிட்டே தான் போகும்.
சிவா சார், இங்க இருக்கிற யார் சொல்றதையும் நீங்க நம்பாதீங்க. இவங்க எல்லாருமே பொய் சொல்லி உங்களையும் என்னையும் கடைசி வரைக்கும் ஒண்ணு சேர விடாம நம்ம ரெண்டு பேரையும் சண்டை மூட்டி விட பாக்குறாங்க. நான் சொல்றத கேளுங்க சார். வாங்க சார், நம்ம இங்க இருந்து போயிடலாம். வாங்க, என் கூட வாங்க.
ஐயோ சிவா, என்னாச்சு உனக்கு? நீ கொஞ்சம் பொறுமையா நிதானமா இரு. எதுக்கு எடுத்தாலும் கை நீட்டுறதுனால ஒரு ப்ராப்ளம் முடிவுக்கு வந்துடாது.
ஆமா சிவா, ருத்ரா சொல்ற மாதிரி இந்த விஷயத்த கொஞ்சம் நிதானமா தான் ஹேண்டில் பண்ணணும்.
இது எனக்கும் சிவா சாருக்கும் நடுவுல உள்ள பிரச்சனை. தயவு செஞ்சு நீங்க யாருமே இதுல தலையிடாதீங்க. என்ன அடிக்கிறதுக்கு சிவா சாருக்கு முழு உரிமை இருக்கு. ஏன்னா இவர் தான் என்னோட புருஷன்.
இத்தனை நாள் நான் பொறுமையா இருந்து இவ்வளவு வலியை தாங்கிக்கிட்டது இவருக்காக மட்டும்தான். சிவா சார், நீங்க என்ன என்னதான் அடிச்சாலும் இனிமே நான் உங்களை தனியா விட்டுட்டு போக மாட்டேன். இங்க இருந்து நம்ம எது பேசினாலும் அது சண்டையில தான் முடியும். அதனால வாங்க சார், எதுவா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தனியா போய் பேசலாம். உங்களுக்கு எல்லாத்தையும் நான் புரிய வைக்கிறேன். வாங்க சார், வாங்க, நம்ம தனியா போய் பேசலாம்.
ஏய் அண்ணி, சிவா அரைஞ்சதையே நான் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா அதை விட மோசமா பிஹேவ் பண்றீங்க.
கரெக்ட். ருத்ரா மேடம் சொல்ற மாதிரி எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கங்க. டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கிற நான் இங்க இருக்கிறப்ப என் கண்ணு முன்னாடியே இப்படி வைலண்டா யாரும் நடந்துக்க கூடாது. இது ருத்ரா மேடத்தோட குடும்ப விஷயங்கிறதுனால இது எதையும் பெருசுபடுத்தாம நான் சைலண்டா நிக்கிறேன். அதனால எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்க பாருங்க.
போதுமாடி, போதுமா? இப்போ உனக்கு சந்தோஷமா? எப்பேற்பட்ட குடும்பத்தை இப்படி நடு தெருவுக்கு கொண்டு வந்து இங்க எல்லார் முன்னாடியும் எங்களை கேவலப்படுத்துறியா நீ? ஏன் கண்ணு முன்னாடியே என் புள்ளைய கட்டி பிடிச்சு பொண்டாட்டிங்கிற வாழ்ந்த வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்க, பத்தாததுக்கு வாங்க ரெண்டு பேரும் தனியா போயிடலான்னு சொல்லி அவன் கையை பிடிச்சு இழுத்துட்டு போலான்னு பாக்குற.
எதுவா இருந்தாலும் சக்தியை கூட்டிட்டு போய் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாமே. இங்க எதுவும் பேச வேண்டாம். இப்பவாது நான் சொல்ற பேச்ச கேள.
ஆமா இந்து, மணி சொல்ற மாதிரி நம்ம சக்தியை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம். எதுவா இருந்தாலும் நாம அங்க போய் பேசிக்கலாம்.
ஐயா சாமி, நீங்க ரெண்டு பேருமே எதுவும் பேசாம கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாலே போதும். ஆரம்பத்துல இருந்து நீங்க எல்லாருமே இவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கா. இன்ஸ்பெக்டர், இவ மேல கை வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா இவ செஞ்ச காரியம் எல்லாத்தையும் சொன்னேன்னு வைங்க, நீங்களே இவளை அடிச்சு தர தரன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுவீங்க.
மேடம், இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு அப்படி என்ன பண்ணா?
இதோ இங்க நிக்கிறானே என் பையன் சிவா, அவனோட பொண்டாட்டின்னு பொய் சொல்லி அவனுக்கே தெரியாம அவனோட கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போய் அதுல நகையை எடுத்துட்டு வந்துட்டு பெரிய ஃப்ராடு பண்ணா. இங்க நிக்கிற ருத்ராவ கத்தி எடுத்துக்கிட்டு வந்து யாரோ கொலை பண்ண பாத்தாங்கன்னு சொல்லி ராத்திரி தூங்கிட்டு இருந்த எங்க எல்லாரையும் எழுப்பி ஒரு பெரிய டிராமாவே பண்ணிட்டா சார்.
இப்ப என்னடானா மலை மாதிரி நிக்கிற ஏன் பையனை யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்லி எங்க எல்லாரையும் பதட்டப்படுத்தி இப்ப இங்க வர வச்சு உங்க கண்ணு முன்னாடியே எப்படி எல்லாம் நடிச்சிட்டு இருக்கான்னு பாருங்க. ஐயோ, இனிமே இந்த பைத்தியத்தை வச்சு எங்களால சமாளிக்க முடியாதுப்பா.
மேடம், சொல்றது என்னன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இவங்க சொல்றது எல்லாத்தையும் வச்சு பார்க்கறப்ப கண்டிப்பா யாரா இருந்தாலும் இது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கும். நீங்க ஏன் இந்த பொண்ணை ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட கூட்டிட்டு போக கூடாது?
என்னது, சைக்காட்டிஸ்ட் கிட்டயா? இவளையா? அப்புறம் இவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா சைக்காட்டிஸ்டுக்கே வேற எங்கேயாவது போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் சார். அந்த அளவுக்கு அவங்களையே இவ பைத்தியமாக்கி விட்டுருவா.
அண்ணி போது நிறுத்துங்க. எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவாவே பேசிக்கிட்டு. இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போகணும்னு நான் முன்னாடியே நினைச்சேன்.
ருத்ரா, இந்த முறையாவது தயவு செஞ்சு நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நீ சொல்ற மாதிரி செஞ்சாலும் இவளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன்னா இவளுக்கு பைத்தியம் முத்தி போயிடுச்சு. அதனால பேசாம ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலா பார்த்து இவளை நாம கொண்டு போய் சேர்த்து விட்டுறலாம். இவளுக்கு பைத்தியம் முத்தி போயிடுச்சு, அதுக்காக தான் நான் சொல்றேன்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன். யாருக்கு பைத்தியம்? எனக்கா? எனக்கா பைத்தியம்? உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. முதல்ல உன்னை கொண்டு போய் தான் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை தான் இருக்கு. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. என்ன பைத்தியம்னு சொன்ன உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஐயோ அண்ணி, ஏய், யாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு?
சக்தி,
ஏய்
சக்தி, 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 நில்லு.
விடுங்க. சக்தி சொன்ன விடுங்க.
சக்தி சொன்னா கேளு, அடிக்காத.
ஐயோ, கொல்லாம விட மாட்டேன்.
நிறுத்து, நிறுத்து,
சக்தி, என்ன பண்ற?
நிறுத்துமா.
சொன்ன விடுங்க சக்தி. விடுங்க.
சக்தி விடு, சக்தி விடு, சக்தி சக்தி.
என்ன பண்ற சக்தி? விடு விடுன்னு சொல்றேன்ல சக்தி.
சக்தி,
சக்தி
விடுங்க, என்ன விடுங்க.
என்ன பண்ற சக்தி?
என்ன பைத்தியம்னு சொன்ன அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
இரு.
விடுங்க, விடுங்க. இங்க பாருங்க, சிவா சார் தான் எனக்கு கால் பண்ணாரு. இங்கதான் அவர் செத்து கிடந்தாரு. அத நான் என் ரெண்டு கண்ணால பாத்துட்டு சொல்றேன். நீங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு சதி பண்றீங்களா? இதுக்கப்புறம் இங்க இருக்கிற யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
பாத்தீங்களா சார், நான் சொன்னப்ப நீங்க யாருமே நம்பல. ஆனா பைத்தியம் முத்தி போனதுனால பாருங்க கொலை பண்ற அளவுக்கு போயிட்டா. என்னோட உயிருக்கு எந்த பாதுகாப்புமே இல்ல சார்.
ஐயோ,
இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் ஆரம்பத்துல இருந்தே இவளை வீட்டை விட்டு துரத்துங்க துரத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனா நான் சொன்னதை அத்தை நீங்க காது கொடுத்து கேட்கவே இல்லை. இப்ப பாத்தீங்களா, இவன் நம்ம எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டு இருக்கா.
ஏமா ஏமா நீங்க பதில் எதுவும் பேசாம இப்படி அமைதியா இருக்கீங்க? வாயை திறந்து சிவா சார் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லுங்கம்மா. நீங்க சொன்னா மட்டும்தான் சிவா சார் நம்புவாரு. இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்துதான் என்னையும் சிவா சாரையும் சேர விடாம சதி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல வேண்டாமா.
தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கம்மா. சிவா சார், நான் மறுபடியும் சொல்றேன், இவங்க எல்லாரும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்குறாங்க.
ஏ, யார் யாரை பிரிக்க பாக்குறது? உனக்கு எனக்கு அப்படி என்ன சம்பந்தம் இருக்கு? ஏ, பைத்தியம் மாதிரி பேசுனதே திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க.
சிவா சார், இதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நீங்க என்ன பைத்தியம்னு சொன்னீங்க, அப்புறம் இங்க வேற மாதிரி நடக்கும்.
ஏய், அப்படி தாண்டி சொல்லுவேன், 1000 தடவை சொல்லுவேன், நீ பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
அடச்சி, வாய் மூடுங்க.
சக்தி, சக்தி.
அம்மா போதும், நான் உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் இங்க யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளவுதான். இல்ல இல்ல, நீங்க எல்லாருமா சேர்ந்து என்ன பைத்தியம்னு சொல்லி பைத்தியமாக்க பாக்குறீங்க. அப்படி சொல்லாதீங்க. நான் பைத்தியம் இல்ல, நான் பைத்தியம் இல்ல. நீதான் பைத்தியம், நீதான் பைத்தியம், நீங்க தான் பைத்தியம். ஓ, நான் பைத்தியம் இல்ல, நான் பைத்தியம் இல்ல, நான் பைத்தியம் இல்ல. ஐயோ.
எல்லாரும் சேர்ந்து ஏன் இப்படி பண்றீங்க? நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்ல. ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க தான் சிவாவா?
ஆமா டாக்டர்.
அந்த பேஷண்ட் எங்க இருக்காங்க?
சிவா, இவங்களெல்லாம் எதுக்கு வர வச்சிருக்க?
எல்லாம் காரணமாக தான் அத்தை. இவங்க மனநல காப்பாத்துலேருந்து வந்திருக்காங்க.
ஐயோ.
டேய் சிவா, அதான் இங்க யாருக்கும் எதுவுமே இல்லையேடா. அப்புறம் எதுக்கு சிவா சம்பந்தமே இல்லாம இவங்களை இங்க வர சொல்லிருக்க?
இங்க இவ்வளவு நேரம் நம்ம எல்லாரையும் பைத்தியமாக்கி உயிர் எடுத்துட்டு இருக்காளே சக்தி. இவ்வளவு மாதிரி நான் ரீசன் இல்லாம எந்த காரியமும் பண்ண மாட்டேன்.
சிவா, இங்க நடந்துகிட்டு இருக்கிற பிரச்சனையில ஏற்கனவே செம்ம அப்செட்ல எல்லாரும் இருக்கோம். இதுல நீ வேற ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் எல்லாம் வர வச்சு மனநிலை அது இதுன்னு பேசுற. என்ன? எதுவா இருந்தாலும் நல்லா தெளிவா எல்லாருக்கும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு சிவா.
யாருக்கும் அடிபட்டதுக்காக இவங்களை நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர வைக்கல. இங்க நடக்கிற பிரச்சனையில இந்த சக்தியால யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் இவங்களை மனநல காப்பகத்திலேருந்து எமர்ஜென்சி ப்ரையாரிட்டியில ரெக்வெஸ்ட் பண்ணி இந்த டீம் இங்க வர வச்சிருக்கேன்.
சந்தோஷ், நாம நினைச்சத சிவாவை வச்சே செஞ்சிட்டோம்டா.
ம்
நம்ம இருக்கிற ஸ்பீடை விட அவளை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அனுப்பணுங்கிறதுல சிவா ஜெட்டு வேகத்துல இருக்கான்டா. உண்மையிலேயே நாம ஜெயிச்சிட்டோம்டா சந்தோஷ்.
மம்மி, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகல. அன்னைக்கு அந்த வக்கீல் மேனகா என்ன சொன்னாங்க? சக்தியை மென்டல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவளுக்கு மனநல சரியில்லைன்னு லீகலா சர்டிஃபிகேட் வாங்கணும். அது மட்டும் இல்லாம கோர்ட்ல கிராஸ் செக் பண்ணாலும் அது உண்மையா இருக்கணும்னு சொன்னாங்களே, அதை மறந்துட்டீங்களா?
ஆ,
ஆமா சொன்னாங்க. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த சர்டிபிகேட் வாங்கி கோர்ட்ல சப்மிட் பண்ண மட்டும்தான் லீகலா சிவாவுக்கும் சக்திக்கும் ஈஸியா டைவர்ஸ் கிடைக்கும்.
எப்போ இதெல்லாம் நடந்து முடியுதோ அப்பதான் நம்ம இந்த சக்தி விஷயத்துல முழுசா ஜெயிச்சிட்டோமேன்னு ஹாப்பியாக முடியும். அது வரைக்கும் நமக்குள்ள ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா சந்தோஷ். இப்ப என்ன நடக்குதுன்னு சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பங்குக்கு சிவாவுக்கும் ருத்ராவுக்கும் எவ்வளவு ஏத்தி விட முடியுமோ அவ்வளவு ஏத்தி விட்டுறலாம்.
ம்.
இவங்களை நீங்க கூட்டிட்டு போலாம்.
நல்ல வேளை நாங்க இப்ப பண்ண வேண்டிய காரியத்தை எங்களுக்கு முன்னாடியே சார் உங்களுக்கு ஃபோன் போட்டு இங்க வர வச்சிட்டாரு. நீங்க ஃபர்ஸ்ட் இவங்களை கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுங்க.